Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் பகவான் சகோதர கிரகம், அதாவது சகோதர உறவுகளை குறிக்கக்கூடிய, இரத்த பந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலத்துக்கு காரகம், இடம் நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர், கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற, அதாவது 13/9/2025 27/10/2025 வரை துலாம் மனையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ துலாம் மனையில் இருக்கக்கூடிய செவ்வாயால இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன நடக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்க போகுது? இதுவரை கன்னி மனையில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இப்ப துலாம் மனையில வந்து அமரப்போகிறார். அதாவது உங்க ராசிக்கு இதுவரை விரயஸ்தானத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இப்ப உங்க ராசியிலேயே வந்து அமர இருக்கிறது. 35 நாட்கள் என்ன பலன் டீட்டெயில பார்க்கும் பொழுது, செவ்வாய் பகவான் துலாம் ராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் ஏழாம் அதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி, சமூகத்தை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவான் இப்போ உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார், உங்க தலைமையிலேயே வந்து உட்கார்ந்திருக்கு. அப்போ தனாதிபதி உங்க ராசியில இருக்கு. அப்போ தனத்தை சேர்க்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கடந்த 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார். அதுக்கப்புறம் கேதுவோட சேர்த்திருந்தார், விரயஸ்தானத்தில் இருந்தார். அப்போ என்னன்னா தனம் விரயமாகி கொண்டே இருந்தது. குடும்பத்தில் பல பிரச்சனைகள், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்தது. வாக்கு சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவு, நீங்க நல்லதே செய்தாலும் நல்லதே சொன்னாலும் ஏதாவது குறை சொல்லக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டிருந்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த 35 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மையில இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார்.
அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் விலகும். நேரா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பிரச்சனை ஏதாவது ஓடிக்கொண்டிருக்கிறது, குடும்பத்தில் சில தன்மைகள் சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய துலாமுக்கு இந்த 35 நாட்கள் சரி செய்து கொள்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இதை கெட்டியாக பிடித்து கொள்வது, இதை யூஸ் பண்ணுவது சிறப்பு இந்த காலகட்டம். தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள் இப்போ அது பிரச்சனையை சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். முதல்ல குடும்பம் சரி செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அதுக்கப்புறம் தனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், பணம் பத்தலை, பணம் எங்கேயாவது போய் லாக்காக இருந்தது, பணம் சார்ந்த விஷயத்தில் சில அலைச்சல் திருச்சல் இருந்து கொண்டிருந்தது, கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை. ஸோ இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்திலும் நல்ல உங்கள் பேச்சையே கேட்கல, என்ன பேசினாலும் ஏதாவது ஒரு விதண்டவாதங்கள் அல்லது என்ன சொல்றது, பேச்சினாலேயே ஒரு பிரச்சனை வருது. நான் அமைதியாக இருந்தாலுமே எதையாவது தூண்டி விட்டு பிரச்சனை கிளப்பி அதில் ஒரு சிக்கலை உருவாக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாமுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு ஞான அறிவு புலப்படும். இதைத்தான் பேசணும், இதைத்தான் பேசக்கூடாதுங்கிற தன்மை இருக்கும். ஆனால் என்னன்னா உங்கள் ராசிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு நெகட்டிவ் என்னன்னா கோபம் வரும், டக்கு டக்குன்னு கோபம் வரும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகன் தான் அந்த செவ்வாய். அப்போ நிதானம் என்பது கடைப்பிடித்தால் உங்களுக்கு 100% வெற்றி அப்படிங்கிறத குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயம், தனம் சார்ந்த விஷயம், வாக்கு சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த விஷயங்கள், ஸோ இதெல்லாமே சிறப்பு தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே சமயத்தில் கணவன் மனைவிக்கு யாருக்காவது வேலையில் செட்டில் ஆகலை, வேலை நல்ல வேலை அமையலை, அல்லது ஒரு செட்டில் ஆகணும், அல்லது ஒரு கூட்டு தொழில் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும், ஸோ இந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். தான் மீட் பண்ணக்கூடிய நண்பர்கள் மூலமாக ஆதாயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய்ங்கிறது சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அப்போ கடந்த 3 மாதங்களாகவே சகோதர உறவுகளில் ஒரு விரிசல் இருந்தது, அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லது செய்யும்னு நீங்கள் நினைச்சாலும் செய்ய முடியாத தன்மை இருந்தது. ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்த அந்த சகோதர சகோதர உறவுகள் அல்லது இரத்த பந்த உறவுகள் அல்லது உங்களுடைய தகப்பன் வழியில் அல்லது தாய் வழியில் உறவுகள், ஸோ ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்பத்தையும் ஒரு தெளிவில்லாத தன்மையும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அது விளக்கப் போகிறது. விட்டு கொடுக்கணும் என்கின்ற மனப்பான்மைங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இதுல குறிப்பாக இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் என்ன? அதாவது சொந்த நட்சத்திரம்னா சித்திரையில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் 13/9/2025 22/9/2025 வரை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்றார். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ கூடுதல் பலம்ங்கிறது உங்களுக்கு இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் தனது சம சப்தம பார்வையாக இந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது என்ன பிரச்சனையா இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள். ஒரு தொழில் செய்கிறீங்க, அங்கே கூட்டு தொழிலில் இருக்கு உங்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், ஸோ அதாக இருக்கலாம். சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியல என்று இருக்கிறவங்க கூட, ஓ இவர் தானா இன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு முத்திரை, ஒரு ஒரு நீங்க யார் என்று வெளியுலகுக்கு காண்பிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டுன்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். ஒரு படிக்கிற காலத்தில் இருந்து அப்படியே போனவங்க, அல்லது ஒரு வேலையில் ஒரு 5 வருடங்கள் 3 வருடங்களுக்கு முன்னால் ஏதோ ஒரு வகையில் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய, அல்லது ஏதோ ஒரு வகையில் பார்க்கக்கூடிய, அவர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இடம் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு இடம் உங்களுக்கு வீடு தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இடம், நிலம், வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியில் அமைந்து நாலாம் பார்வையாக நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை. அதே போல உங்க ராசி அதிபதி 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதும், சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு இடத்தால நன்மைகள், இடம் வாங்கி போட்டீங்கன்னா கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு கூடுதல் நன்மைகள், கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ராகுவுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். யாருன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா 23/9/2025 12/10/2025 வரை ராகுவோட நட்சத்திரம். ராகுனாலே பாம்பு. பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, அங்கங்கே ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிரயாணம் செய்வதற்கு, இடம் பெயர்வதற்கு, இடம் மாறுதல் செய்வதற்கு, ஒரு வேலையில் ஒரு மாறுதல் செய்வதற்கு, அல்லது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சார்ந்த விஷயத்தில் உங்கள் எண்ண ஓட்டங்களை செலுத்தி அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் படிப்பதற்கு, வெளிநாடு சென்று படிப்பதற்கு, வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்கு, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் உங்களுக்கு சிறப்பு பெறும். அந்நிய மதத்தினருடன் சேருவது, அந்த ராகுனாலே பிரம்மாண்டமான ஒரு திங்கிங்கை கொடுப்பதற்கு, அல்லது பூர்வீகத்துக்கு போவதற்கு, பூர்வீகத்தில் போய் எதையாவது ஒன்று பண்ணணும் என்று நினைப்பதற்கு உகந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் விஷாகம் நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்றார். விஷாகம் அப்படின்னாலே குரு பகவான். அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னா 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த விசாக நட்சத்திரத்தில் எந்த காலம் டிராவல் பண்றார் அப்படின்னா 13/10/2025 27/10/2025 வரை இந்த காலகட்டம் குரு நட்சத்திர சாரத்தில் குரு 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த செவ்வாயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அம்சம். அப்போ குரு செவ்வாய் பார்த்தாலே குரு மங்கள யோகம், மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நல்ல செய்திகள், சுப செய்திகள் கொடுக்கக்கூடிய, இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய, ஒரு நல்லது நடக்கக்கூடிய, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும், ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகக்கூடிய பிரயாணம். 9ஆம் இடம்ங்கிறது வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணம் செல்வதற்கு, ஒரு நல்ல வேலையில் அமர்வதற்கு, தகப்பனால் அனுகூலம் ஆதாயம் பெறுவதற்கு, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருந்தீங்கன்னா ஒரு கூடுதல் நன்மை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஸோ ஆக மொத்தம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்றத்தையும் உயர்வையும் எழுச்சியையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் அமைதியை கொடுக்கக்கூடிய, கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய, சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த 35 நாட்கள் அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு,
இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது சொந்த தொழில் செய்வேனா அல்லது வேலைக்கு போகக்கூடிய கொடுப்பினை, இதில் எது நமக்கு இருக்கிறது? அப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய கொடுப்பினை இருக்கா? அதற்கான முயற்சி நம்ம எடுக்கலாமா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.